ஹாய் மக்களே, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பருப்பு குழம்பு எப்படி வைக்கலாம்னு சொல்லி பார்க்க போகிறோம். சாப்பாட்டுக்கு, தோசைக்கு, சப்பாத்தி கூட நல்லாயிருக்கும். இந்த ரெசிபியோட ஓனர் வந்து என்னோடய அத்தை. நான் அதை இப்போ ஆட்டையை போட்டு வந்தாச்சு. இப்போ அதை தான் நான் செஞ்சிட்ருக்கேன். எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. 200 துவரம் பருப்பு, 10 உள்ளி, 2 நார்மல் சைஸ் தக்காளி, 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், 7 பச்சை மிளகா ஆட் பண்ணி ஒரு மிக்ஸி ஜாரில் தேங்காய், வெள்ளைப்பூடு, சீரகம் ஆட் பண்ணி ஒரு பல்ஸ் மோட அரைச்சி எடுத்துக்கோங்க. அதையும் எடுத்து நம்ம பருப்போடு ஆட் பண்ணி தண்ணி சேர்த்து 1 ஸ்பூன் மஞ்சத்தூள்லாம் போட்டுக்கோங்க. காய்த்தூள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு விசில் போட்டு ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ஒரு லெமன் சைஸ் புளி ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. விசில் போனதும் நல்லா மற்ற வச்சு கடைஞ்சிக்கோங்க. நல்லா கடைஞ்சிட்டு நம்ம எடுத்து வச்ச புளியை ஆட் பண்ணிக்கோங்க. புளி ஆட் பண்ணி தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி உப்பு போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு தாளிப்பு கொடுத்துக்கோங்க. கடுகு, கருவேப்பிலை, சின்ன உள்ளி, காஞ்ச மிளகா போட்டு நல்லா தாளித்து குழம்போட சேர்த்து மல்லியில் போட்டுக்கோங்க. சூப்பரான பருப்பு குழம்பு. பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய்.